எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? கர்த்தருடைய வசனமே என்றென்றைக்கும் நிலை நிற்கும். ஆண்டவர் எவ்வளவு இனிமையாய் ஒரு வசனம் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? கர்த்தருடைய வசனம் தான் என்னைக்குமே நிலை நிற்கும். நீங்க சில காரியங்களை வந்து உண்மை உத்தமமாய் நீதியாய் உங்க வாழ்க்கையில நடப்பீங்க, நீதியாய் செய்வீங்க. ஆனாலும் உங்களுக்கு பிரதிபலன் ஒன்றுமே கிடைக்காது. அது நிமித்தம் நீங்க மகா சோர்வு உடைந்து ரொம்ப துக்கத்தோடு இருப்பீங்க. அப்போ ஒரு வசனம் உங்க கண்களுக்கு முன்பாக இருக்கும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உனக்கு பலன் இருக்கும், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி அந்த வசனத்தை நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆண்டவர் என்னை பார்க்கிறார், ஆண்டவர் என்னை ஆறுதல் படுத்துகிறார். நீங்க துக்கமா இருந்து பாருங்களேன், இந்த மாதிரி வசனங்கள் உங்களுக்கு உங்களுக்கு முன்பாக வரும். ஒரு மேகசின் எடுத்து படிச்சு பாருங்க, அதுல உங்களை ஆண்டவர் ஆறுதல் படுத்துவார். ஒரு மெசேஜ் எடுத்து கேளுங்க. நீங்க எதை நீ ஆஹ் சில ஊழியக்காரங்க வந்து கடுமையாய் பேசுவாங்க, அவங்க கூட பேசுறது உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். அப்படி ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவருடைய வசனம் மாத்திரமா என்றென்றைக்கும் நிலை நிற்கும்னு சொல்லி நீங்க புரிஞ்சு கொள்வீங்க. நீங்க சில சமயத்துல சோர்ந்து போயிடலாம், இதெல்லாம் எங்க நடக்க போகுது, இனி நடந்து என்ன பிரயோஜனம், எல்லாமே முடிஞ்சு போயிட்டேன்னு சொல்லி நீங்க துக்கத்தோடு இருக்கலாம். அன்னாள் சோர்ந்து போய் அழுதான், இனி வேண்டாமே வேண்டாம், இனி என் வாழ்க்கையே முடிஞ்சதுன்று. ஆனால் நீங்க நினைச்சு பாருங்க, அவன் சாமுவேல் என்னும் ஒரு தீர்க்கதரிசியை பெ-, பெற்று வைத்து அவன் ஒண்ணு உலகத்திற்கும் வேதத்தில் எழுதத்தக்க அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை ஆச்சரியமா அதிசயமா இருந்தது. அதே போல ஆண்டவர் உங்க வாழ்க்கையை செய்வார். நீங்க வியாதியோடு இருக்கலாம், கடன் பிரச்சனையோடு இருக்கலாம், இட பிரச்சனையோடு இருக்கலாம், பண தேவையோடு இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கலாம். தேவன் உங்களிடத்தில் நீங்க நம்ப பண்ணின வசனத்தை உறுதிப்படுத்தி உங்க வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிப்பார். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. இந்த வசனத்தை தினமும் நினைத்ததுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய வசனமே என்றென்றைக்கும் நிலை நிற்கும்னு. அவனுடைய வசனம் என்னைக்கு நிலை நிற்கும். நீங்க எந்த காரியத்தை குறித்து சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்குன்னு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார்ல, அந்த வாக்குத்தத்தம் இன்னும் தா-, தாமதிப்பதில்லை, நிறைவேறும். அது நீங்க சோர்ந்து போகாதீங்க. அது கட்டாயம் நிறைவேறும். நீங்க சோர்ந்து போறதுனால அது நிறைவேறாமல் இருக்க போறதில்லை. நீங்க சோர்ந்து போறதுனால அது சீக்கிரமா நிறைவேறாது. அதுக்குன்னு கால நேரம் உண்டு. அந்த கால நேரத்தில் ஆண்டவர் செய்து முடிப்பார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, நான் நம்ப பண்ணின வசனத்தை என் வாழ்க்கையிலே உறுதிப்படுத்தும் என்று நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற நான் உம்முடைய வசனம் மாத்திரம்தான் என்றென்றைக்கும் நிலை நிற்கும் என்று இருக்கிறது ஏசப்பா. மனுஷன் ஆயிரம் காரியங்களை எங்களுக்கு விரோதமாய் பேசலாம், எங்களுக்கு விரோதமாய் செய்யலாம். ஆனால் நீர் செய்ய நினைத்ததை யாரும் தடுக்க முடியாது ஆண்டவரே. இந்த காணொலி வழியாக யாரெல்லாம் வேதனையோடு துக்கத்தோடு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு என்ன செய்ய போகிறேன் என்று நிற்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்காக உங்களுடைய பாதத்தை நோக்கி வருகிற தெய்வம் இருந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், சகாயம் பண்ணும். நன்மை என்னும் உலக கேடகத்தினால் சூழ்ந்து கொள்ளும் ஆண்டவரே. வாழ்க்கையை வாழ்ந்திருக்கும்படி செய்யும், சுகித்திருக்கும்படி செய்யும். ஆசீர்வதியும் ஆண்டவரே. தெய்வீக கரத்துல அந்த பிள்ளையை ஒப்படைக்கிறேன் ஆண்டவரே. பாதுகாத்துக் கொள்ளுங்க. எதையெல்லாம் நம்பினாங்களோ அதையெல்லாம் நிறைவேற்றுங்க. உங்களுடைய வசனத்தை இந்த பிள்ளையோட வாழ்க்கையில உறுதிப்படுத்துங்க. இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க, மனம் அடிந்து போகாதீங்க. உங்களுக்கு என்று கர்த்தர் எந்த வாக்குத்தத்தத்தை நிறைவே சொன்னாரோ அதை உங்களுக்கு நிறைவேற்றுவதை ஆண்டவர் தீவிரமாய் தான் இருப்பார். அதனால நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, மனமடிந்து போக அவசியம் இல்லை. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். God bless you.